ஒரு அரசியல் பிரச்சார கூட்டம், திடீர் நெரிசல், 41 உயிர்கள் பலி, நாடு முழுவதும் அதிர்ந்தது. ஆனால் இது ஒரு ஆரம்பம் மட்டுமே. உயிரை இழந்த குடும்பங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிவாரண தொகை வழங்கப்பட்டது. ஆனால் அங்கே ஒரு குடும்பம் அந்த பணத்தை நிராகரித்து ஒரு ட்விஸ்ட் வைப்பது போல் அந்த 20 லட்சம் மதிப்பிலான அந்த பணத்தை ஒரு பெண்மணி திருப்பியும் அனுப்பியிருக்கிறார். அதன் பின்னால் இருக்கும் அரசியல் என்ன? குடும்ப பிரச்சனை என்ன? உண்மை துரோகம் நடந்தது எங்கே? இந்த நிஜ சம்பவத்தின் ஒவ்வொரு முடிச்சையும் இன்று அவிழ்க்கப் போகிறோம். கரூர் வேலுச்சாமிபுரம் கடந்த மாதம் 27ஆம் தேதி தலைவர் விஜய் அவர்களின் பிரச்சார கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தாங்க. கரூர் மாவட்டத்தின் சோகம் ரொம்பவே அதிகம். ஒவ்வொரு குடும்பமும் உடைந்து போனது. அந்த தலைவரே உயிரிழந்த குடும்பத்தினருடன் வீடியோ காலில் பேசியும் இருக்காரு. நேரில் சந்திப்பேன் என்று ஆறுதலும் சொல்லியிருக்காரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா கடந்த 18ஆம் தேதி தமிழக வெற்றி கழக கட்சி ஒரு பெரும் தொகையை அறிவித்தது. உயிரிழந்த ஒவ்வொருவரின் வங்கி கணக்கிலும் தலா 20 லட்சம். கரூர் கோடாங்கிப்பட்டியைச் சேர்ந்த ரமேஷ் 32 வயதாகும். இவருடைய குடும்பத்தினருக்கு 20 லட்சம் வந்து சேர்ந்தது. ரமேஷின் மனைவி சங்கவி எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கும் முன்னாடி ஒரு எதிர்பாராத அழைப்பும் வந்திருக்கு. உயிரிழந்த குடும்பத்தினரை விஜய் சந்திக்க போகிறார். சென்னை மாமல்லபுரம் தனியார் விடுதியில் இந்த செய்தி தான் சங்கவி குடும்பத்திற்கு வந்த அழைப்பு. இது ஒரு ஆறுதல் சந்திப்பு. ஆனால் ரமேஷின் மனைவி சங்கவி அங்கே செல்லவும் மறுத்திருக்காங்க. யார் அங்கே சென்றார்கள்னா ரமேஷின் தங்கை பூபதி, அவருடைய கணவர் அர்ஜுனன் மற்றும் உறவினர் பாலு. இந்த சந்திப்பு நடந்த அடுத்த நாள் தான் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் முழுக்கும் அந்த சம்பவம் நடந்தது. அந்த 20 லட்சத்தை, அதாவது ரமேஷின் குடும்பத்திற்காக வழங்கப்பட்ட பணத்தை ரமேஷின் மனைவி சங்கவி தன் வங்கி கணக்கிலிருந்து திருப்பி தமிழக வெற்றி கழகத்திற்கு அனுப்பியும் இருக்காங்க. இங்கதான் ஒரு கேள்வியும் எழுகிறது. ஒரு சாதாரண குடும்ப பெண்ணுக்கு அவ்வளவு பெரிய தொகையை நிராகரிக்கும் அளவுக்கு கோபம் வர காரணம் என்ன? காரணம் இரண்டு என்று வெளிப்படையாகவும் தெரிகிறது. தனக்கு தெரியாமல் கணவர் மரணத்திற்கு ஆறுதல் சொல்லும் சந்திப்புக்கு உறவினர்கள் சென்றது, விஜய் நேரில் வந்து ஆறுதல் சொல்லாதது. இந்த காரணங்கள் நியாயமானதா? மாமல்லபுரம் சென்ற அந்த உறவினர்களிடம் நாம் விசாரிச்சப்போ பாத்தீங்கன்னா அவர்களின் பதில் அதிர்ச்சியை அளிச்சிருக்கு. உறவினர் சங்கவி அழைக்கப்பட்டாரா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு அழைப்பு வந்தது, நாங்க கிளம்பி போனோம். விஜய் எங்களை கட்டிப்பிடித்து அழுதார். சங்கவி ஏன் போகவில்லை? அவர் வேண்டுமென்றே தவிர்க்கப்பட்டாரா? ஒரு பக்கம் துக்கத்தில் இருக்கும் ஒரு மனைவிக்கு தெரியாமல் கணவன் சார்பாக உறவினர்கள் சென்று தலைவரை சந்திக்கிறார்கள். இது குடும்பத்தில் எழுந்த ஆதிக்கமா? மறுபக்கம் இவ்வளவு பெரிய பணத்தை கொடுத்து ஒரு தலைவர் உயிரிழந்தவரின் மனைவியை சந்திப்பதை ஏன் தவிர்த்தாரா? அல்லது அந்த சந்திப்பிற்கு மற்ற உறவினர்கள் மட்டுமே சென்றதற்கு காரணமும் என்ன? ஆனால் சங்கவியின் கோபம் பணத்தின் மீது இல்லை. தன் குடும்பத்திற்கு நடந்த துரோகம், கணவனை இழந்த வேதனையில் இருக்கும் தன்னை அந்த சந்திப்புக்கு அழைக்காமல் உறவினர்கள் மட்டும் சென்றது. அந்த நேரத்தில் கிடைத்திருக்க வேண்டிய தலைவரின் நேசமான ஆறுதல் கிடைக்காமல் போனது. ஒரு தலைவரின் ஆதரவு என்பது பணத்தை விட பெரியது என்று அவர் நம்பியும் இருக்கலாம். ஆனாலும் ஒரு நிமிடம் சிந்தியுங்கள். சங்கவி அந்த 20 லட்சம் ரூபாயை திருப்பி அனுப்பியதன் மூலம் ஒட்டுமொத்த தேசத்திற்கும் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார்.
மாமல்லபுரம் சென்றவர்கள் எங்களை அவர் கட்டிப்பிடித்து அழுதார் என்று கூறியிருக்கிறாங்க. ஆனால் ரமேஷின் மனைவி சங்கவிக்கு அந்த நேரடியாக ஆறுதல் கிடைக்கவும் இல்லை. தலைவர் சொன்னபடி நேரில் சந்தித்திருக்கிறார். ஆனால் அந்த சந்திப்பு உரியவர்களுக்கு கிடைக்காமலும் போயிருக்கு. உயிரிழந்த கணவனின் மனைவிக்கு தெரியாமல் மற்ற உறவினர்கள் அந்த சந்திப்பில் பங்கேற்றதும் அதை விஜய் தடுக்காததும் சங்கவிக்கு ஏற்பட்ட உணர்ச்சி ரீதியான காயம்தான். சங்கவியின் இந்த செயல் எனக்கு உங்கள் பணம் முக்கியமில்லை, ஒரு தலைவர் என்ற முறையில் நீங்கள் நேரில் வந்து ஆறுதல் கூற வேண்டிய மரியாதை தான் முக்கியம், அது கிடைக்காததால் உங்கள் பணமும் எனக்கு தேவையில்லை என்று ஒரு மிகப்பெரிய சவுக்கடியை கட்சிக்கும் அரசியல்வாதிக்கும் தன்னுடைய உறவினர்களுக்கும் கொடுத்திருக்கிறார். அந்த 20 லட்சத்தின் மறுப்பு வெறும் பணம் நிராகரிக்கப்பட்டதல்ல, அது ஒரு விதவையின் உரிமைக்காக எழுப்பப்பட்ட ஒட்டுமொத்த அரசியல் உலகத்தையும் கேள்வி கேட்கும் ஒரு உணர்ச்சி பூர்வமான குரல். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற சம்பவத்துல மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.